வணக்கம் நண்பர்களே. நாம பொருட்பால்ல முதல் அதிகாரம் இறை மாட்சி, அதுல முதல் குறள் நாம பார்த்துட்டோம். எப்படியோ முக்கியமான ஒரு குறள் அப்படின்னு சொல்லி இந்த குறளெல்லாம் எழுதணும்னா நாம எப்படி இருந்திருந்தாதான் அதை எழுத முடியும். அப்படி இருந்திருக்கோங்க நாம. நீங்க தமிழர்கள் அதெல்லாம் நீங்க நினைக்காம இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. இப்போ ரெண்டாவது குறள்ல என்ன சொல்றாருன்னா, இப்போ தலைமை பொறுப்புல இருக்கான் பாத்தீங்களா, அவன் இந்த அரசர் உள்ள ஏறு அப்படின்னு சொல்றாருல, இதை வழி நடத்துறாங்க. ஒரு சோழ சாம்ராஜ்யத்தினுடைய ராஜராஜன், ராஜேந்திர சோழன், இவங்கள மாதிரி எல்லாம் உள்ளவங்க இருக்காங்க, இருந்தாங்க. அதுல அப்போ இந்த வேந்தர்களுடைய இயல்பு இதையெல்லாம் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய அந்த வேந்தர்களுக்கு அவர்கள் எப்படிப்பட்ட இயல்பினராக இருக்க வேண்டும், எது ரொம்ப முக்கியம் இல்லை. அது முதல்ல நாடுன்னா அரசர்னா அவர் என்னன்னு சொன்னார். அரசர்கள்ல ஏறா இருக்கிறவனுக்கு இவ்வளவு இருக்கணும்னு அவர் சொன்னாரு. இது நாட்டினுடைய நிலை, அவனுடைய நிலை என்ன? நீ இவ்வளத்தையும் ஹேண்டில் பண்றவனா இருந்தா நீ எப்படிப்பட்ட, நீ எவ்வளவு ஸ்டேபிளானவனா இருக்கணும். உன்னுடைய மனதினுடைய உன்னுடைய நிலையான ஒரு தன்மை அது நீ இருந்தா தானே நீ இப்படிப்பட்ட ஒரு நாட்டை நீ ஹேண்டில் பண்ண முடியும். அதுக்குத்தான் அவர் முதல்ல சொல்றாரு. அது நிறைய ஒண்ணும் சொன்னார் அவர். அதுக்கு முதல் குவாலிபிகேஷன் என்ன சொல்றாருன்னா அஞ்சாமை. அந்த அஞ்சாமைங்கிற அந்த குணம் இருந்தா தான் என்னடா பார்ப்போம், ஒரு படத்துல ரஜினி சொல்றாரு, அது ஏதோ என்னெல்லாமோ வந்து ஒரு கஷ்டங்களை பத்தி சொல்லும்போது ஆண்டவன் நம்ம பக்கம் இருக்காருடா, நீ எடு வண்டி அப்படின்னு அவர் சொல்லுவார்ல. அந்த மாதிரி அந்த ஒரு வார்த்தை அஞ்சாமைங்கிற அந்த குணம் அவன் வந்து அப்படிப்பட்டவனாக இருந்தா தான் நாட்டை வழி நடத்தும். என்னடா வரும் பாப்போம், என்ன செய்திருவோம். அதுக்கு வந்து முதல் ரெக்யர்மெண்ட் என்னன்னா அஞ்சாமை. அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு ஈகை குணமும் உண்டு இருக்கும். அஞ்சாமை, ஈகை, அறிவு. நீ வந்து அஞ்சாமை, அறிவு, அறிவு வந்து ரொம்ப முக்கியம். நீ வந்து எல்லாவற்றையும் நீ தெரிஞ்சு வச்சிருக்கணும், நீ வந்து படிச்சு வச்சிருக்கணும். இன்னைக்கு உள்ள அரசியல் சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சு வச்சிருக்கணும். இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து வந்து இந்த சூழ்நிலையை வந்து இன்னைக்கு ஸ்டாலின் வந்து இருக்காருயா, இன்னும் அடுத்தால வந்து 26ல தேர்தல் வருது. அப்படி தேர்தல் வரும் பொழுது இதை வந்து எப்படி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை நீங்க பாருங்க. தமிழ்நாட்டினுடைய அந்த சூழ்நிலையில வந்து இப்போ யாரு வந்து இந்த வரக்கூடிய தேர்தல்ல யாரு வந்து யாரு யாரோட கூட்டு சேருவா, கூட்டு சேரும் பொழுது வந்து அது எப்படி இருக்கும். இன்னைக்கு வந்து வந்து போட்டிகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து 67ல ஒரு கூட்டணியை உருவாக்கும் போது இருந்த அந்த சூழ்நிலை இன்னைக்கு இல்லை. அதுக்கு அது வேற. அது அன்னைக்கு வந்து எல்லாத்தையும் அதுல இருந்தவங்கள கொஞ்சம் சேர்த்து அந்த ஓட்டுக்களை செதறது விடாம எல்லாத்தையும் செய்தாங்க. அன்னைக்கு வந்து அவங்க அதை ஜெயிக்க முடிஞ்சது. அதுக்கு அடுத்தாப்புலேயே வந்துகிட்டு கலைஞர் கருணாநிதிக்கு வந்து எவ்வளவு பெரிய சோதனை வந்துச்சு, அதையும் அவர் வந்து அந்த இதுல பண்ணார். ஆனா அதுக்கு அடுத்தாப்புல வந்து எம்ஜிஆர் வெளியே போகும்போது கருணாநிதிக்கு வந்து அது முடியலை. கருணாநிதி வந்து அதுல தோக்குறார். அப்போ எவ்வளவுதான் வந்து அந்த திறமையான ஒரு அந்த அந்த கரேஜ், அந்த அஞ்சாமைங்கிற அந்த குணத்தோட வந்து இருந்தாலும் அதுக்கப்புறம் அதுல வந்து கொஞ்சம் ஒரு தொய்வுகள் ஏற்பட்டது. அதே மாதிரிதான் வந்து அந்த அவனுடைய குவாலிட்டியில வந்து அஞ்சாமை முக்கியம். அதே மாதிரி வந்துகிட்டு அவன்கிட்ட வந்து ஈகை இருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அறிவு. இப்போ உள்ள இன்னைக்கு சூழ்நிலையில வந்து ஒரு என்ன எதைத்தான் வந்து நீங்க தீர்மானிக்க முடியும்? ஏதோ வந்துட்டு எடப்பாடி வந்து ஒரு பக்கமா வந்து பிஜேபி நிராகரிச்சிருவாரான்னு பார்த்தா நிராகரிக்க மாதிரி தெரியல. இங்க பேசிக்கிட்டே இருந்த மாதிரி இருக்காரு, திடீர்னு வீரவசனம் பேசுறாரு. அது வந்து அவங்க எனக்கு சம்பந்தம் இல்லாம ஒண்ணு பேசுறாங்க பாருங்க. எங்களை வந்து அன்னைக்கு வந்து காப்பாத்துனது வந்து அவங்கதான். 16ல வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து இறக்குறாங்க, சரி. அதுக்கப்புறம் வந்து ஒண்ணு வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நிலையில வந்து இப்ப நீ வேற ஒருத்தருக்கும் வந்து அங்க வந்து வாய்ப்பு இல்லை, அந்த சசிகலா தான் நம்ம தான் வருவாங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லும்போது வந்து இல்ல பிஜேபிக்காரங்க யாருக்கும் சப்போர்ட் கொடுக்காங்களோ அவங்கதான் வர முடியும்னு ஒண்ணு இருந்து அன்னைக்கு இவருக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா இவர் வந்து அந்த இதை ஆட்சியை வந்து வந்து நான் வந்து எங்களுக்கு வந்து பிஜேபி தான் உதவி செய்யுதுன்னு சொல்லணும். அன்னைக்கு வந்து உங்க கட்சியில வந்து வேற யாருடைய தெய்வமும் இல்லாம வந்து அந்த சசிகலா அம்மையார் வந்து உங்களை தானே தேர்ந்தெடுத்தாங்க. அவங்க சொன்ன ரெக்கமெண்டேஷன் தானே. நீங்க அந்த அம்மாவுக்கு தானே நீங்க நன்றி சொல்லணும். இன்னைக்கு போய் நீங்க பிஜேபி சொல்றீங்க, இது என்ன? பிஜேபியும் வந்து உங்களை பாதுகாத்தாங்க, அந்த அம்மா தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து அந்த எல்லாரும் திருப்பி ஆதரிச்சாங்க. திருப்பி அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் உங்களோட வந்து அந்த கட்டுக்கோப்போடு இருந்தாங்க. ஏன் அன்னைக்கு வந்து அந்த வேற அந்த கட்சியினுடைய அமைப்பு நல்லா இருக்க போய் தான் அவங்களும் யாரும் உள்ளுக்குள்ள தலையிடலை. அன்னைக்கே வந்து அவங்க தலையிட்டு இருந்தாங்கன்னா கூட இன்னைக்கு வந்து இவங்களுடைய கதையெல்லாம் வேற மாதிரி போயிருக்கும். அவங்க அன்னைக்கு அவங்க தலையிடலைன்னா தலையிட முடியல. அன்னைக்கு வந்து அவங்க ஸ்ட்ராங்கா இருந்தாங்க அதிமுக. அந்த இவருடைய தலைமையில பன்னீர்செல்வம்லாம் அவங்க கூட இருந்தாங்க. அதனால வந்துட்டு எல்லாரும் இருந்து அந்த ஆட்சியை வந்து இங்க ஒண்ணும் செய்ய முடியாது போல அப்படின்னு நினைச்சு அவங்க இது பண்ணி இருந்துகிட்டாங்க. அங்க அதுதான் வந்து ஃபேக்டரி ஒழிய இன்னைக்கு திடீர்னு வந்துகிட்டு நீங்க வந்து அவங்கதான் காரணம்னு சொன்னா என்ன பழனிசாமி, என்ன ஒரு தன்மை?
என்னெல்லாம் ஒவ்வொரு நேரமும் வந்து நீங்க அடிக்கிற பல்ட்டிகளை பார்த்தாச்சுன்னா இது என்ன ஒரு அரசியல்? என்னையா அஞ்சாமை இல்லையா? என்னையா வந்துடும் பார்த்துருவோம், இதுதான் என் கொள்கை. இதே இது ஜெயலலிதா அம்மையா இருந்தாங்கன்னா அந்த அம்மா வந்து ஒரு பார்ப்பனர் தான். அது ஒண்ணு தவிர மற்ற அந்த அம்மா ஒரு சரியான திராவிட பெண். அந்த அம்மா கிட்ட உள்ள அந்த கரேஜ், அஞ்சாமை, அன்னைக்கு சொன்னாங்க இந்த லேடியா அந்த மோடியா அப்படின்னு, அது மாதிரிலாம் உங்களால சொல்ல முடியாதா? ஏன் ஆம்பளை தானப்பா நீ? ஏன் நீ வந்து ஒரு அதாவது அஞ்சாமைங்கிற குவாலிட்டியை உன்னால நீ இவ்வளவு காலம் இருந்து வளர்த்துக்கிட்டல, நீ என்னத்துக்கு நீ அரசியல்ல இருக்க? நீ வந்து அரசியல்லையே நீ இருக்க வேண்டியது இல்லையே. இதுக்காகவா வந்து அரசியல்? உன்னுடைய சகாக்கள் எல்லாத்தையும் நீ வந்து நீ முதல்ல வந்துட்டு இந்த அம்மாவை சசிகலா அம்மையார வந்துட்டு உன் ஆட்கள் உன் கூட்டம் சேர்ந்தவன் அவ்வளவு பேர் வந்துக்கிட்டு சசிகலா குடியிலிருந்து முதல்ல வெளியே வந்துருங்க, இல்லைன்னா இந்த அம்மாலாம் வந்து உங்களை ஆட்டி படைப்பாங்க அப்படின்னோன்னா அந்த அம்மாவை நீங்க வந்து ஒரு ரிஜெக்ட் பண்ணிட்டு நீங்க இது பண்ணீங்க. பிறகு அதுக்கப்புறம் பன்னீர்செல்வத்தை இது பண்றீங்க, அதுக்கப்புறம் இந்த டிடிவி தினகரன், இப்படிலாம் பார்க்கும்போது எல்லாத்தையும் வந்து நீங்க வந்து எல்லாத்துக்கும் துரோகம் செய்துதானே நீங்க வந்து காரியங்களை செய்றீங்க. இவங்க மற்ற யாரும் தேவையில்லையே, இவங்களோடய நீங்க வந்து இருக்கலாமே. உங்களுக்கு என்ன வந்துகிட்டு இருந்துற போது இதை விட கேவலமா வந்து இவங்களோட இருந்தாலும் ஒன்றும் இருந்திருக்காது. நீ வந்து ஒரு சரியான ஆள் வந்து இவ வந்து அதான் வந்து வள்ளுவர் சொல்றாருல்ல, அத வந்து அது வந்து அஞ்சாமை ஒரு ஈகை, நல்ல மனசுக்கார. அதுக்கப்புறம் வந்து அறிவு, இவன் வந்து பிளான் வந்து கரெக்டா போடுவான் ஐயா. இவன் வந்து யாரோட சேரணுங்கிறத கிளியர் சொல்லுவான். இவன் மக்கள் என்னென்ன மனநிலையில இருக்கிறாங்கிறத இவன் கண்டு வருவான். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அறிவாளி, அறிவு. அதுக்கப்புறம் வந்து ஊக்கம். ஊக்கம் தாங்க உலகத்திலேயே பெரிய விஷயம். எந்த கட்டத்துல தளரலாம், இதுவா இவ்வளவு நெருக்கடியா பார்ப்போம் வாங்க, நம்ம எல்லாரும் அந்த என்னன்னு திப்போம். இந்த பிஜேபிக்காரன்னா உனக்கு ஆளாயா?
இதுல எல்லாம் நிக்காம எல்லா நண்பர்களையும் பறி கொடுத்து கடைசியில போய் எவங்கிட்ட நீ வந்து சேரக்கூடாதோ அவங்கிட்ட போய் நீ வந்து சேர்ந்து இன்னைக்கு முகத்துல முக்காடு போட்டு வெளியே வர்ற அளவுக்கு நிலைமை இருக்குன்னா எதுக்காக அவரை படி செய்தார்னு தெரியல. நானும் அந்த போட்டோஸ் பார்த்தேன். அந்த வந்து முக்காடெல்லாம் போட்டு எதுக்காக அந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறது தெரியல. ஆக இதுகள் எல்லாம் ஒரு தலைவர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த குணங்களோட அந்த அம்மா தான் தமிழ்நாட்டிலே வந்து ஒரு பெரிய ஒரு துணிச்சலான ஒரு பெண்மணி யாருன்னா, ஒரு வகையில வந்துகிட்டு வீரமணி வந்து அந்த நேரத்துல வந்து அது அந்த நேரத்துல அவர் வந்து செய்தது ஒரு மாதிரி தெரிஞ்சதோ என்னமோ தெரியல, ஒரு வீராங்கனைங்கிற வந்து ஒரு பட்டத்தை அந்த அம்மா கொடுத்தார். உண்மையிலேயே அந்த அம்மா ஒரு வீராங்கனை. அந்த அம்மாவுக்கு நிகரான கரேஜ் வந்து யாரும் இல்லை. அவங்க வந்து யாரா இருந்தாலும் நமக்கு ஒண்ணும் இல்லை. அவங்களையெல்லாம் நாம வந்து பக்கத்துல பார்க்க முடிஞ்சதே ஒரு பெரிய விஷயம். அப்படிப்பட்ட அம்மையார் எவ்வளவு அந்த அறிவு இருந்திருந்தா அந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து அந்த அம்மாவுக்கு எவ்வளவு நாலேஜ் இருந்திருந்தா, சில தவறுகள் வந்து அந்த அம்மா பண்ணுனாங்க. அதுவும் வந்து மேஜர் பிளண்டர்ஸ் எல்லாம் பண்ணுனாங்க. அதுக்கு வந்து அவங்க அனுபவிச்சாங்க. அதனால வந்து இது இடறி விழுந்தாங்க. ஆனாலும் திரும்பி எழும்பி நின்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதுல வந்துகிட்டு நீங்க வந்து இந்த குணங்கள் உங்ககிட்ட இல்லையே. அதனாலதான் அவர் திருவள்ளுவர் சொல்றாரு, இந்த இயல்புகள் வந்து வேணும். ஒரு தலைவன்னு சொன்னா போதாது, அஞ்சான், ஈகை, கல்வி, கல்விதான் முக்கியம். கல்வியெல்லாம் வந்து நீங்க வந்து நம்மெல்லாம் நினைப்போம் வந்துகிட்டு வந்து கல்வி வந்துகிட்டு SSLC படிச்சவனா இருந்தானே, BA படிச்சவனா இருந்தானே, MA படிச்சவனா இருந்தானே அப்படிலாம் நாம நினைப்போம். அந்த கல்வியிலையும் ஒரு மனிதன் நம்ம கூடி இருந்தாதாங்க அவனுக்கு வந்து அந்த அந்த தகுதிகள்லாம் வந்து அவனுக்கு வரும். அதுக்காக வந்துகிட்டு கருணாநிதி வந்து ஒரு 10ஆம் வகுப்பு படிச்சவர் தானே, காமராஜர் அதை விட குறைவா படிச்சவங்க தானே அப்படிலாம் வந்துகிட்டு நாம பார்க்கும் பொழுது அவங்க வேற ஒரு சந்தர்ப்பம் இருந்து வெளியே வந்தவங்க.
அவங்க நிலை வேற. அவங்களுக்கு வந்து இந்த இந்த கல்விங்கிறதுக்கு வந்து ஊக்கங்கிறது இருந்தது. அந்த ஊக்கம் இருந்தாலும் மேல வந்துருவாங்க அவங்க. ஊக்கம் விளையாட்டு இல்லை, எல்லாத்தையும் படிச்சிருவான். நம்ம நண்பர் ஒருத்தர் இருந்தாரு. அவரை பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு அவர் சும்மாதான் இருந்தாரு. ஆனா அவருக்கு என்னமோ தெரியல, ஒரு படிப்பு மேல ஒரு ஆசையில அங்க ஒரு பிஏல தமிழ் எழுதினாரு, எம்ஏல தமிழ் எழுதினாரு, எம்ஏல வந்துகிட்டு பிலாசபி அடுத்தால படிச்சாரு. இப்படியெல்லாம் பல படிப்புகளை அந்த ஊக்கம், அந்த படிப்பை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். என்ன பிலாசபின்னா என்ன, மக்களை எப்படி வந்து அது வந்து வழி நடத்துது. அதே மாதிரிதான் வந்து காமராஜரும் சரி கருணாநிதியும் சரி ஊக்கமானவங்க. அவங்க எல்லா விஷயத்தையும் தெரிவாங்க. நீங்க போய் காலேஜ்ல படிக்கிறதுக்கு சமமான படிப்பை அவங்க உட்கார்ந்து படிச்சிருவாங்க. சொல்லுவாங்க, காமராஜர் வந்து ட்ரெயின்ல போகும்போது இந்து பத்திரிக்கை எவ்வளவு பெரிய உயரத்துல எடுத்து வச்சிருப்பாங்க. அதில் இந்து பேப்பர்ல வந்து பார்க்காத விஷயங்களை எல்லாத்தையும் ஒவ்வொரு பேப்பரா எடுத்து அந்த ஜேர்னி டைம்ல காமராஜர் படிப்பாங்க. காமராஜர் வந்து இங்கிலீஷ் படிச்சவர் அவரு. காமராஜர் வந்து கல்வியில குறைவு தானே, ஆனா படிச்சிருக்கேன், தன்னை டெவலப் பண்ணியிருக்கேன். எல்லாம் என்ன அவங்க சொல்லியிருக்காங்க, அரசியல் ரீதியா என்ன வந்து அந்த பத்திரிகையில வந்திருக்கு, அது நம்ம எடுத்து படிக்கலாம். ஆக இப்படித்தான் அந்த இது நமக்கு வந்து அது இல்லைன்னா அந்த ஊக்கம், இவ்வளவு குவாலிட்டிஸும் வந்து வேணுமே, அதெல்லாம் இல்லாம நம்ம வந்து எந்த தலைவனுமே இப்படிப்பட்ட குவாலிட்டிஸ், இந்த மாதிரி ஒரு இயல்புகள் வந்து அவனுக்கு இருக்கும். அதான் அவர் சொல்றாரு, அஞ்சாமை, ஈகை, கல்வி, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு.
எப்படி ஐயன் திருவள்ளுவர் சொல்றார் பாருங்க. எஞ்சாமை, ஏய் அதுல கொஞ்சம் குறைவு இருக்க கூடாதுப்பா. ஐயோ கொஞ்சம் எஞ்சுது ஐயா, அதை வெயிட் போடும்போது ஐயோ இதான் இதுல கொஞ்சம் எஞ்சுத, கத்திரிக்காய் நீங்க வந்து எடைய போட்டது எல்லாம் ஏன் போட்டீங்க, இந்த கேரட்ல வந்து கொஞ்சம் எச்சமா இருக்க, 1 கிலோ இல்லையே, அரை கிலோ தான் இருந்துச்சு, எங்கேயோ பக்கத்துல ஒரு கடையில இருந்தா அதை வாங்கி அதை போட்டு விடுங்க, எனக்கு இன்னைக்கு 1 கிலோ வேண்டியது இருக்கு அப்படின்னு கேட்கணும்ல. எச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லணும்ல. எஞ்சாமை, இப்படி குறைவுபடாம, அது கொஞ்சம் குறைவுபடக்கூடாது. இந்த 4 குணங்களும் அந்த வேந்தற்கு எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. குறையக்கூடாது. எடைய போட்டாச்சுன்னா, ஏ அண்ணாச்சி வந்துட்டு அஞ்சாமை எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி, அது வந்து 10 கிலோ இருக்கணும், அது இருக்கு. அதுக்கப்புறம் ஈகை அது நிறையாவே இருக்கு. அதுக்கப்புறம் கல்வி அதுவும் இருக்கு, ஊக்கமும் இருக்கு, எல்லாமே எதுலையும் குறைவு இல்லை அண்ணாச்சி. அண்ணாச்சிக்கு எல்லாம் நல்ல. நம்ம வந்துக்கிட்டு சுகர் டெஸ்ட்டுக்கு போனா வந்து கேட்க முடியல, எவ்வளோ இருக்கு, பிபி எப்படி இருக்கு, இது வந்து போஸ்ட் பிராண்டிங்ல எப்படி, சாப்பாட்டுக்கு முன்னால் எப்படி பின்னால் எப்படி அப்படின்னு நம்ம கேட்க முடியல, எல்லாம் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக அந்த ஒரு நிலை வந்து கண்டிப்பாக வந்து வேண்டும். எப்படிப்பட்ட குணங்களை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காரு பாருங்க. சரி நண்பர்களே, அடுத்தால என்ன சொல்றாரு, அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.